வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் குரு பகவான். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. இது கால புருஷனோட அங்க அமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி. உங்களுக்கு எப்போதுமே பேச்சாற்றல்ங்கிறது இயல்பாவே அமைஞ்சிருக்கும். உங்ககிட்ட பேசுறப்ப வார்த்தைகளை அளந்து தான் பேசணும். ஏன்னா சின்ன விஷயங்களை கூட மோ ரொம்ப எளிதாக குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரங்க. அதே மாதிரி மீன ராசியில பிறந்தவங்க கற்பனை வளங்கிறது அதிகமாக இருக்கும். கூடவே தயால குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய திறமசாலி யாருன்னு கேட்டா இந்த மீன ராசிக்காரங்க தான். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எந்த ரகசியத்தையுமே மறைச்சு வைக்க தெரியாது. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க குறும்புத்தனங்கிறது அதிகமா இருக்கும். இவங்க சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல அடிக்கடி மாட்டிக்கொள்றதான் இவங்களுடைய பலவீனமாவே இருக்குது. அதே மாதிரி மீன ராசியில பிறந்தவங்க எப்போதுமே குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை எங்கேயும் எப்போது பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல எச்சரிக்கையா நடந்து கொள்ளக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே மீன ராசிங்கிறது நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்தை சொல்லக்கூடிய கோவில்களுக்கு நீங்க சென்று வந்தா உங்க வாழ்வுல நிச்சயம் மாற்றம் உண்டாகும். அப்படி நீரோட தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு ஆலயம்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல நீருக்குரிய தலமா விளங்குறது திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தோட கருவறையில நீர் ஏறவும் இறங்கவும் செய்யும். இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்றதால அகிலாண்டேஸ்வரிங்கிற திருப்பெயரோட அருள் பாலிக்கிறா. மீன ராசியில பிறந்தவங்க இந்த திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்கி வாங்க. கடலளவு அருளை உங்களால பெற முடியும். இது திருச்சி மாவட்டத்துல அமைஞ்சிருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன தகராறு ஏற்பட்டாலுமே ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறதால வாழ்க்கை சுபிட்சமா அமையும். ஆரோக்கியத்துல நீங்க இந்த வாரங்களை தொடர்ந்து கவனமா இருக்கிறது நல்லது. உறவினரோட வருகை மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே மாதிரி அவங்களுடைய தேவையை நிறைவேற்றத்துல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். பணியில ஈடுபடக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தொழில சிரமங்கிறது ஏற்படும். அதாவது வேலைப்பளு அதிகமா இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களா இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்களோட ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகள் கொஞ்சம் கண்டிப்பு காட்டுவாங்க. அதனால நீங்க எச்சரிக்கையா இருங்க. வியாபாரத்துல பங்குதாரர்களோட கொஞ்சம் நீங்க பணிஞ்சு போறதும் நல்லது. பொறுமை காத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுமையா இருக்க வேண்டிய வாரம்னு சொல்லப்படுது. வேலைக்கு போற பெண்களுக்கு பணிச்சுமைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் சலுகைங்கிறது கிடைக்கும். நீங்க தொடர்ந்துமே வெங்கடேச பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வரதும், தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்வுல சிறப்பு கொண்டு வந்து தரும். மேலுமே மீனராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, பார்வையாலேயே பலன் அள்ளி தரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால இந்த வாரங்கள்ல சூரியன் மூன்றாம் வீட்டிலிருந்து அமர்ந்து கொண்டு பலவிதமான பிரச்சனைகள், பண பரிவர்த்தனை இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்துல இருக்கணும். அதே மாதிரி நீங்க ஒரு பணம் ஒருத்தருக்கு அனுப்புறீங்கன்னு நினைச்சீங்கன்னா அந்த அக்கௌண்ட் நம்பர் சரியா இருக்குதான்னு ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அனுப்புங்க. அதே மாதிரி சந்திரன் சாதகமா சந்திரிக்கிறாங்க. புதுசா முதலீடு செய்வீங்க. வியாபாரத்தை விருத்தி செய்ய வியூகம் அமைச்சு பாடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. இது வரைக்கும் தொழில இருந்துட்டு வந்த தடங்களை சாமர்த்தியமா சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் பெறுவீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல தொடர்ந்து இருக்கிறதால அரசு தனியார் துறை ஊழியர்கள் கொஞ்சம் உற்சாகம் இழக்காம வேலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா மேலதிகாரிகள் பாராட்டுங்கிறது பெற முடியும். புதன் ரெண்டாம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறதால குழந்தை பாக்க இல்லாம மனக்குறையோட இருந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். குரு மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால தொழிலை மாத்த கொஞ்சம் யோசனை செய்வீங்க. அதே மாதிரி கவலை எல்லாமே விலகி இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. கூடவே சுக்கிரன் ரெண்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறதால வேண்டா வெறுப்பா நீங்க செய்யற காரியம் கூட வெற்றியை கொண்டு வந்து தரும். சனி பன்னிரெண்டாம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறாங்க. பங்கு சந்தை வியாபாரம் அமோகமான லாபத்தை கொடுக்க போகுது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளுக்கும் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு நீங்க பெறுறீங்க. ராகு ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால பணப்பற்றாக்குறை இருந்தாலுமே புகழ் செல்வாக்குங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. தான தர்மம் செஞ்சு மற்றவங்களுடைய மனசுல இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வாரங்களில் பெறுறீங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதால மாமனார் வகையில மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சில பிரச்சனை உண்டாகலாம். அதனால இதை நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்றதும் எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க விழிப்புணர்வோட செயல்பட்டா உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே அமையும். மீனராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து சுக்கிரன், புதன், சூரியன் நன்மைகளை தான் தராரு. ஆனந்த சயன பெருமாளை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சங்கடங்கிறது குறையும். நட்சத்திர பலனா பூரட்டாதி நான்கும் பாதம் உடையவங்களுக்கு உங்க ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ராகுவால மனசுல குழப்பங்கிறது இப்ப அதிகரிச்சு தான் காணப்படுது. நீங்க செய்யற செயல சிரமம் இருக்கிற மாதிரி தோணும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இருக்கிறதால கவலையை விட்டு நீங்க உங்க முயற்சியை விடாமுயற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யறதால பணவரவுங்கிறது உயர்வாதான் இருக்குது. பன்னிரெண்டுல சனி சஞ்சாரங்கிறது எதிர்பாராத நெருக்கடி அப்பப்போ தோன்றலாம். வேலையில கவனக்குறைவா இருக்காதீங்க. செவ்வாய்க்கிழமை ஆனா எதிர்பாராத நெருக்கடிங்கிறது கொஞ்சம் தோன்றும். இந்த நாட்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதும் அதே மாதிரி விடாமுயற்சியோட செயல்படுறது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மைகளை தராங்க. முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்க கவலையை விட்டு முயற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. வருமானமும் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலைங்கிறது உயர்ந்து தான் காணப்படுது. வியாழக்கிழமைகளை நீங்க புதுசா முயற்சிகளை செய்யாம இருக்கிறதும் தள்ளி வைக்கிறதா நல்லது. அதே மாதிரி நீங்களுமே சந்திராஷ்டம தினங்கள்ல எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது.
மீன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு யோகமான அனுகூலம் அதிக அளவுல அமைஞ்சிருக்கக்கூடிய வாரம். கூடவே உடல் உஷ்ணம், கொஞ்சம் குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவு இது எல்லாமே ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், குடும்ப வாழ்க்கையில மன கஷ்டங்கிறது அப்பப்ப ஏற்பட்டு நீங்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்க மட்டும்தான் உங்க பிரச்சனைங்கிறது உங்க குடும்ப வாழ்க்கையில இல்லாம இருக்கும். சந்திரனோட ஸ்தானமா இருக்கிறதால உங்களுக்கு கோபம் இந்த காலகட்டங்களில் அதிகமாக தான் இருக்கும். வெளிப்படுற பேச்சும் ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. சூரிய பகவானோட இடமைவு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க முறையா திட்டம் தீட்டி செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி இலக்கை உங்களால் அடைய முடியும். அதே மாதிரி நீங்க நிதானமா எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் ஆதாய பலனை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்குது. பயணங்கள்ல ரொம்ப பெரிய வெற்றி பாதை இந்த வாரங்களில் உண்டாகிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணை உடன் பொறுப்புகளால உங்களுக்கு அனுகூலமான விஷயம் நடக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைச்சிருக்கிறதால பல வகையில் உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் நீங்க பேசுற வார்த்தையில கவனமா இருக்கிறது அவசியம். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு யோசிச்சு பேச பாருங்க. ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதால ஒரு சில இடங்கள்ல பணத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படலாம். அதனால கவனமா இருக்கிறது நல்லது. பண பரிவர்த்தனை செய்யறதோ பயணங்களின் போது பொருட்களையோ பணத்தையோ நீங்க பத்திரமா வச்சிருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கும் அபாயம் தரக்கூடிய முதலீடுகளை எதுவும் செய்யாதீங்க. குடும்பத்தோட வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பொருளாதார வரவுன்னு பார்க்குறப்ப சிறப்பாக இருந்தாலுமே அப்பப்போ வீண் விரைய செலவு கையில் இருக்கிற பணத்தை கரைச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் சுப செலவா எதுவுமே மாத்திக்க பாருங்க. அதே மாதிரி தானம் தர்மங்களை செய்யுங்க. விஜயேந்திரர் வழிபாடு வாழ்க்கையில சகல நன்மைகளை கொண்டு வந்து தரக்கூடியதா இந்த வாரங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு கிரக மாற்றம் பார்க்கிறப்ப இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாங்க. முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும், ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாங்க. பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறக்கூடிய இந்த சூழ்நிலையால மீனராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க இயல்பாவே சுயநலமில்லாத வாழ்க்கையை தாரகமா மந்திரமா கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து செலவுகள் இந்த கிரகம் மாற்றத்தால கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பணவரத்து அதிகரிக்கும். ஆனா எதையுமே நீங்க யோசிச்சு செயல்படுறதும் பண இழப்பை ஏற்படாம இருக்க நீங்க தொடர்ந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. எதையுமே எதிர்த்து நிக்கிறத முன்ன தவிர்த்துடுங்க. அனுசரிச்சு போறதுதான் இந்த வாரங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கும். அடுத்தவங்களோட நலனுக்காக கொஞ்சம் உழைக்க வேண்டியதா இருக்கலாம். சொத்துக்களை வாங்குறப்பையும் விற்கிறப்பையும் இந்த வாரங்கள் தொடர்ந்து கவனமா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக நடந்தாலுமே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பண வருமானம் இருக்கும். அதனால கையை கடிக்கிற அளவுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வேகம் இந்த வாரங்களில் கூடுதலாக தான் இருக்கும். சரக்குகளை வாங்குறப்ப மட்டும் கவனிச்சு வாங்குறதும் பாதுகாப்பாக வைக்கிறதும் நல்லது. பங்குதாரர்களோட இது வரைக்கும் இருந்துட்டு அந்த பிரச்சனை இனி நீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்தோட இருந்துட்டு வந்த கருத்து மோதலுக்கு கூட இனி நீங்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கோபப்படாம நிதானமாக பேசி அனுசரித்து போக பாருங்க. சகோதரர்களோட வகையில உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த பாருங்க. ஆரோக்கிய உணவுகளையும் நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வர்றது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த மனஸ்தாபம் நீங்கும். எந்த அளவுக்கு நீங்க நிதான போக்கை கடைபிடிக்கிறீங்களோ, பேச்சில் நிதானத்தை காட்டுறீங்களோ, விட்டு கொடுத்து போகிறது உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த வாரங்களை மட்டும் இல்லை எப்போதுமே சிறப்பாக அமையும். அதே மாதிரி வீடு மன சம்பந்தமான இடங்கள்ல அனைத்து விதமான முன்னேற்றங்கிறது அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். நிதானமா பேசி மற்றவங்களை அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா காரிய வெற்றி இந்த வாரம் முழுவதுமே தொடருது. அரசியல்வாதிய கட்சியோட மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெறுவீங்க. அதே மாதிரி தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பாராமுகமா நடந்து கொள்வாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம கோவப்படாம விவேகத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அதே மாதிரி பலருடைய மனங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க அனைத்து வேலைகளையும் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி புதிய வாய்ப்பு வரும். விவசாய பெருமக்கள் தொடர்ந்து நீங்க வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய பல முன்னேற்பாடுகளை செய்ய போறீங்க. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க கல்விக்கு தேவைய உபகரணம் வாங்குறது, புத்தகம் வாங்குறது, கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் மாற்றங்கள்லாம் கொண்டு வருவீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.